அட்ரா சக்க தமிழகத்தில் dating cafe வா...!ஜோடிகளை தேடி படையெடுத்த இளசுகள் வெச்சாங்க ஆப்பு. கோவையில் datingcafe திறக்கப்படுவதாக சமூக வலைதளத்தில் பரவிய விளம்பரத்தால் அதிர்ச்சியில் சமூக ஆர்வலர்கள் ஆழ்ந்துள்ளனர். யார் இந்த விளம்பரத்தை பரப்பினார்கள் என்ற காவல்துறை விசாரணையில் சில பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெண்களுடன் நடனம் ஆடிக்கொண்டே காஃபி குடிக்கும் வகையில் datingcafe குறித்து சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. சமூக வலைதளத்தின் வளர்ச்சியின் காரணமாக நவீன காலத்திற்கு ஏற்ப இளைஞர்களும் மாறிக்கொண்டே வருகின்றனர். அதற்கு ஏற்றாற் போன்று புதிய யுக்திகளை தொழில்களில் புகுத்தி வருகின்றனர். அந்த வகையில் covai Saravanampatti பகுதியில் datingcafe திறக்கப்படுவதாக சமூக வலைதளங்களில் போஸ்டர் மற்றும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சரவணம்பட்டி பகுதியில் கல்லூரிகள், ஐடி நிறுவனங்கள் ஆகியவை அதிகளவில் செயல்படுகின்றன. இங்கு வெளி மாநிலங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அதிக அளவில் இளைஞர்கள் வேலை செய்து வருகின்றனர். இதனால் இந்த பகுதியை குறிவைத்து பல்வேறு பப்புகளும் பார்களும் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் மும்பை, டெல்லி போன்ற பெருநகரங்களில் இந்த datingcafe செயல்படுகிறது. இந்த கடையில் காஃபி குடித்துக் கொண்டே பெண்களுடன் நடனம் ஆடலாம். இது அங்குள்ள இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. இதே போன்று ஒரு datingcafe covai Saravanampatti பகுதியில் தொடங்க இருப்பதாக சமூக வலைதளத்தில் செய்தி பரவியது. இதற்கு பல்வேறு சமூக ஆர்வலர்கள் தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். சமூக சீரழிவாக பார்க்கப்படும் இந்த விளம்பரத்தை கண்ட காவல்துறையினர் இது தொடர்பாக விசாரணையை தீவிரப்படுத்தினர். விசாரணையில் மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் datingcafe நிறுவனம் இது போன்ற விளம்பரத்தை வெளியிடவில்லை என்றும், பெண் ஒருவர்தான் இது போன்ற விளம்பரத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்தது தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. சமூக வலைதளங்களில் விளம்பரத்தை பதிவிட்ட பெண் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சோசியல் மீடியா மானிட்டரிங் விங் பிரிவினர் கண்டறிந்து போலீசார் சென்று சோதனை செய்த போது அது சாதாரண கஃபே என்பது தெரிய வந்தது. மேலும் இது போன்ற எந்த ஒரு கடையும் கோவையில் தொடங்கப்படவில்லை என்று covai மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். நவீன காலத்திற்கு ஏற்ப இளைஞர்களும் மாறிக்கொண்டே வரும் நிலையில் சமூக வலைதளங்களில் வரும் பதிவுகள் மற்றும் கருத்துக்களில் நல்லவற்றை எடுத்து அதனை வாழ்க்கை ஓட்டத்திற்கான வளர்ச்சிக்கு இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வீடு இல்லாதவர்களுக்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டி கொடுக்கிறோம். வீட்டுக்கு பைப்பு மூலமாக குடிதண்ணீர் கொண்டு வருவதற்கு ஜல் ஜீவன் திட்டத்தின் மூலமாக ஒரு ஒரு வீட்டுக்கும் தண்ணீர் குடிதண்ணீர் பைப்பு மூலமாக வரும். பேங்க் அக்கவுண்ட் இல்லாம இந்தியால 2014க்கு முன்பு 42 கோடி பேர் இருந்தாங்க. கடந்த 9 ஆண்டுகள்ல 42 கோடி பேர்த்துக்கு பேங்க் அக்கவுண்ட் வந்திருக்கு. எதுக்காக இது சொல்றேன்னாங்க, இந்த வளர்ச்சிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு கடினமான ஒரு வார்த்தை. அது ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். எத்தனையோ பேர் இந்த அரங்கத்துக்கு வந்திருப்பாங்க, வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசியிருப்பாங்க. 75 ஆண்டுகளாக வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுறோம் இல்லைங்களா? ஆனா ஏன் நம்ம வளரல அப்படிங்கிறது இவ்வளவு கஷ்டமான வேலை நமக்கு இருக்கு. 7 தலைமுறை ஆகக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நாம் இருக்கோம். ஒரு பக்கம் ஜாதி, ஒரு பக்கம் மதம், ஒரு பக்கம் லஞ்சம், ஒரு பக்கம் ஆட்சியாளர்கள் சரியில்லை. இதையெல்லாம் தாண்டி அந்த குடும்பம் வளரும். ஸோ உங்களுடைய கனவுகள் மிக பெரிதாக இருக்க வேண்டும். அதை சாதிக்கக்கூடிய வல்லமையும் மிக பெரிதாக இருக்க வேண்டும். அதற்காக உங்களுடைய முயற்சி அதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். ஏன்னா இத்தனை ஃபோர்ஸஸ் நீங்க சண்டை போடணும். ஜாதி வெறியர்கள் இருக்கிறாங்க, மதத்தை வைத்து பேசுபவர்கள் இருக்கிறாங்க, அதையெல்லாம் தாண்டி அரசுல லஞ்ச லாவண்யம் வாங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்புறம் அரசு பதவியில வர்றவங்க ஏழையின் மீது அக்கறை இல்லாதவங்க இருக்கிறாங்க. இதையெல்லாம் உடைத்து அந்த ஏழை தாய்க்கு சென்று சேர வேண்டிய திட்டங்களை கொடுத்து அவங்கள மேலே கொண்டு வர்றது அவ்வளவு கடினமான வேலை. அதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியர்களாக நம்முடைய அரசு செய்கிறது. அதில் நீங்களும் இப்ப பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க.